காசா நகரை ஆபத்தான போர் மண்டலமாக அறிவித்த இஸ்ரேல் பலி எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாயிரத்தை கடந்தது. பணைய கைதிகளும் எங்கள் போராளிகள் சந்திக்கும் அதே ஆபத்தில் உள்ளனர், ஹமாஸ் எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கான வான்வழியை மூடும் துருக்கி அனைத்து வர்த்தகத்தையும் துண்டிக்க முடிவு. ரஷ்ய ட்ரோன் தாக்குதல், உக்ரைனின் மிகப்பெரிய போர்க்கப்பல் கடலில் மூழ்கியது, புதிய ஆயுத உதவி திட்டம் அங்கீகாரம். ரஷ்ய கன்னிவெடிகளை பயன்படுத்தி இரண்டு ரஷ்ய பாலங்களை தகர்த்தெறிந்த உக்ரைன். உடனடியாக இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள், ஜெர்மனியின் அவசர அறிவிப்பு. காசா நகரை ஆபத்தான போர் மண்டலமாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பலஸ்தீனத்தின் மிகப்பெரிய நகரத்தை கையகப்படுத்தும் நடவடிக்கைகளில் இஸ்ரேல் ராணுவம் தீவிரம் காட்டி வருகின்றது. இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் காசா நகர பகுதிகளில் மனிதாபிமான உதவிகளுக்கான தற்காலிக இடைநிறுத்தம் இனி நடைமுறைக்கு வராது எனவும் நகரமெங்கும் போர்நிலை நீடிக்கும் எனவும் கூறியுள்ளது. காசாவை தவிர்ந்த பிற பகுதிகளில் மட்டுமே உதவிகள் அனுமதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. ஆனால் காசா நகரை கைப்பற்றும் முயற்சி பொதுமக்களுக்கு பெரும் பேரழிவை ஏற்படுத்தும் என மனித உரிமைகள் அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இந்த நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தினர். தேசிய நடவடிக்கை தினத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் முக்கிய நெடுஞ்சாலைகளை மறித்து சாலைகளில் தீ வைத்து எதிர்ப்பு தெரிவித்தனர். அரசாங்கம் போரை நிறுத்தி கமாஸ் படைகளால் பிடிக்கப்பட்டுள்ள ஐம்பது பணைய கைதிகளை விடுவிக்க ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் காசாவில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இஸ்ரேல் கமாஸ் போரில் இதுவரை அறுபத்தி மூவாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொன்னூறு பேர் காயமடைந்துள்ளனர். தரை வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. காசா நகரில் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் ஹமாஸ் ஆயுத பிரிவு தனது பணைய கைதிகளின் நிலையை பற்றி எச்சரிக்கை விடுத்துள்ளது. நேற்று வெளியிட்ட அறிக்கையில் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைடா கூறியதாவது: பணைய கைதிகளை எங்களால் முடிந்தவரை சிறப்பாக கவனித்துக் கொள்வோம். ஆனால் அவர்கள் எங்கள் போராளிகளுடன் சேர்ந்து அவர்கள் போர் நிலையிலேயே இருப்பார்கள். அதனால் அவர்கள் சந்திக்கும் வாழ்க்கை நிலைமைகள் மற்றும் ஆபத்துக்கள் எங்கள் போராளிகள் சந்திப்பது போலவே இருக்கும் என்றார். இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரத்தை ஆபத்தான போர் மண்டலம் என அறிவித்தது. நேற்று காலை பத்து மணி முதல் காசா நகர பகுதிக்கு எந்தவொரு தற்காலிக இடைநிறுத்தமும் பொருந்தாது எனவும் அங்கு நடைபெறும் தாக்குதல்கள் தொடரும் எனவும் ராணுவம் அறிவித்தது. இந்த நிலையில் இஸ்ரேலின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் அவிச்சி அத்ரே சமூக வலைதளமான எக்ஸில் கூறியதாவது: நாங்கள் காசா நகரின் மீது தாக்குதலின் ஆரம்ப கட்டங்களை தொடங்கிவிட்டோம். தற்போது நகரின் புறநகர் பகுதிகளில் மிகுந்த பலத்துடன் செயல்படுகின்றோம் என்றார். இஸ்ரேலிய ராணுவம் பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக தாக்குதல்களை தொடர்வதுடன் மனிதாபிமான முயற்சிகளுக்கும் ஆதரவு அளிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. காசா நகரை காலி செய்யும் ராணுவம் நேரடி உத்தரவு வழங்காத போதிலும் நகரை விட்டு வெளியேறுவது தவிர்க்க முடியாத ஒன்று என இந்த வாரம் தொடக்கத்தில் குறிப்பிட்டது. மேலும் ஹமாஸ் ராணுவம் மற்றும் அரசியல் ரீதியாக முற்றிலும் அகற்றப்படும் வரை தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்படும் என்று கூறப்பட்டது. இதற்கிடையில் காசாவில் நடத்தப்பட்ட நடவடிக்கையின் போது தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு பணைய கைதிகளின் உடல் எச்சங்களை மீட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் நேற்று அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையில் இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிராக துருக்கி கடும் முடிவு எடுத்துள்ளது. அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடன் தெரிவித்ததாவது, இஸ்ரேலுடனான அனைத்து பொருளாதார மற்றும் வணிக உறவுகளையும் முற்றிலும் துண்டித்து இஸ்ரேலிய விமானங்களுக்கு துருக்கி வான்வழி மூடப்படும் என்றார். மேலும் Gaza, Lebanon, Yemen, Syria, Iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் சர்வதேச ஒழுங்கை மீறும் பயங்கரவாத அரசின் மனநிலையை வெளிப்படுத்துகிறது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். இதுபற்றி துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடான் மேலும் கூறுகையில், துருக்கிய கப்பல்கள் இஸ்ரேலிய துறைமுகங்களில் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இஸ்ரேலிய விமானங்கள் துருக்கிய வான்வெளிக்கு நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆயுதங்களை கொண்டு செல்லும் விமானங்களுக்கும் வான்வெளி மூடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலாக வந்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர பதட்டங்கள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. கடந்த ஆண்டு துருக்கி இஸ்ரேலுடனான நேரடி வர்த்தகத்தை நிறுத்தி காசாவிற்கு உடனடி மனிதாபிமான உதவி வழங்குமாறு அழைப்பு விடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரு நாடுகளும் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடல் போக்குவரத்திற்கு தடையுடன் இஸ்ரேலிய கப்பல்கள் துருக்கிய துறைமுகங்களில் நிறுத்த அனுமதிக்கப்படவில்லை என்றும் துருக்கிய கப்பல்கள் இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு செல்ல முடியவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தஜிப் எர்டோகன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை இனப்படுகொலை என குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக துருக்கி இஸ்ரேல் இருதரப்பு வர்த்தகத்தின் மதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆறு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் என பதிவாகியுள்ளது. இதில் எழுபத்தி ஐந்து வீதத்துக்கும் மேற்பட்டவை துருக்கியின் ஏற்றுமதிகளாகும். ரஷ்யா உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் தீவிரமாகவே நீடித்து வருகின்றது. அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த போதிலும் ரஷ்யா சமீபத்தில் உக்ரைன் தலைநகர் கீவ் மீது அறுநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் வீடுகள், பள்ளிகள் சேதமடைந்தன. மூன்று குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் உயிரிழந்தனர். மேலும் உக்ரைன் கடற்படையின் மிகப்பெரிய சிம்பெரோபோல் என்ற போர்க்கப்பல் டானூப் கடற்கரையில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகி கடலில் மூழ்கியது. இதில் ஒரு பணியாளர் உயிரிழந்தார். பலர் காயமடைந்தனர். காணாமல் போன மாலுமிகளை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த உக்ரைன் ரஷ்யா இடையே இடையக மண்டலம் உருவாக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகள் யோசனை முன்வைத்துள்ளன. இது இரு நாடுகளின் எல்லைகளுக்குள் எந்த ராணுவ நடவடிக்கையும் இல்லாத அமைதி பகுதியாக அமையும். ஆனால் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி இதனை நிராகரித்துள்ளார். ட்ரோன் போர்க்காலத்தில் பாரம்பரிய இடையக மண்டலங்கள் பயனற்றவை. உக்ரைன் தன் நிலப்பரப்பை விட்டுக் கொடுப்பது இல்லை, ரஷ்யாவே பின்வாங்க வேண்டும் என்று அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதற்கிடையில் கீவ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததை கண்டித்து மூன்று ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்காக ஆயுத உதவியில் களமிறங்கியுள்ளன. அமெரிக்க பென்டகன் உக்ரைனுக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட குரூஸ் ஏவுகணைகளை விற்பனை செய்யும் திட்டத்தை அங்கீகரித்துள்ளது. இதன் மொத்த மதிப்பு எண்ணூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர். நார்வே, டென்மார்க், நெதர்லாந்து என மூன்று நாடுகள் இதற்கான செலவுகளை மேற்கொள்ள உள்ளன. இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் அட்டாக் மியூனேஷன் வகை ஏவுகணைகள் நூற்றி ஐம்பது தொடக்கம் இருநூற்றி எண்பது மைல்கள் வரை சென்றடையக்கூடியவை. ஆறு வாரங்களுக்குள் உக்ரைனுக்கு அனுப்பப்படும் என தி வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் தெரிவித்துள்ளது. இந்த விற்பனை உக்ரைனின் தற்காப்பு திறனை மேம்படுத்தும், பிராந்திய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும். அதே சமயம் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை மற்றும் தேசிய பாதுகாப்பு நோக்கங்களுக்கும் வலு சேர்க்கும். அடுத்து உக்ரைன் ட்ரோன்கள் மற்றும் ரஷ்யா முன்பு பதுக்கிய கன்னிவெடிகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் இரண்டு முக்கிய பாலங்களை அழித்ததாக அறிவித்துள்ளது. உக்ரைன் ராணுவம் தெரிவித்ததாவது, கார்கேவ் பிராந்திய எல்லைக்கு அருகே உள்ள இந்த இரண்டு பாலங்களையும் ரஷ்யா தனது துருப்புகளுக்கான மீள்பொருள் அனுப்பும் வழிகளாக பயன்படுத்தி வந்துள்ளது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போர் தொடங்கிய நாட்களில் ரஷ்ய படைகள் முன்னெச்சரிக்கையாக இந்த பாலங்களில் கன்னிவெடிகள் மற்றும் வெடிமருந்துகளை மறைத்து வைத்திருந்தன. திடீரென உக்ரைன் முன்னேறினால் பாலங்களை வெடிக்க செய்வதே ரஷ்யாவின் திட்டமாக இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் சமீபத்திய ட்ரோன் தாக்குதல்களில் அந்த கன்னிவெடிகள் வெடித்து இரண்டு பாலங்களும் முற்றிலும் சேதமடைந்ததாக உக்ரைன் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஈரானில் உள்ள ஜெர்மன் நாட்டினருக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐநா தடைகளை மீண்டும் அமல்படுத்தும் முயற்சியில் ஜெர்மனி பங்கேற்றதற்காக ஈரான் பழிவாங்கும் நடவடிக்கைகளில் இறங்கும் அபாயம் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகியவை இணைந்து ஈரானுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதிக்கும் முப்பது நாள் செயல்முறையை தொடங்கியுள்ளன. இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக விமான தாக்குதல் நடத்திய இரண்டு மாதங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும். இதனால் மேற்காசியாவில் பதற்றம் மேலும் அதிகரிக்கும் அபாயம் நிலவுகின்றது. ஈரானின் எதிர் நடவடிக்கைகளால் எங்கள் நாட்டினர்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே உடனடியாக ஈரானை விட்டு வெளியேறுங்கள் என ஜெர்மனி வெளிவிவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது. தற்போது தெஹ்ரானில் உள்ள ஜெர்மன் தூதரகம் பாதுகாப்பு காரணங்களால் நேரடி சேவைகளை குறைத்துக் கொண்டுள்ளது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.